மயில் சும்மா இருந்து அழகலமா, மேகத்தை பார்த்ததும் அப்படி தோகையை விரிச்சு ஆடணும். நான் மேகம், நீ மயில். மேகத்துக்கு உன் மேல மோகம்.
மதிமா யூடியூப் சேனல்
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ,
வருவான் கண்ணன் என நினைத்தேன் மறக்கவில்லை. வருவான் கண்ணன் என நினைத்தேன் மறக்கவில்லை.
இன்னைக்கு உங்க பிறந்த நாள் இல்லையா?
ஆமா.
கோபி, இதை உடுத்திக்கிட்டே சீக்கிரம் சாப்பிடுவா.
என்ன இவ்வளவு என்ன
சும்மா இரு, யாருக்கண்ணாவது பட்டுட்டு போதும். நீங்க நீண்ட ஆயுளோட பல்லாண்டு வாழணுங்க. உங்க சிரிச்ச முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க.
என்னது வாழ்த்துக்கள் கோரிக்கைகள் பலமா இருக்க. ராதா, என் பிறந்தநாள் அன்னைக்கு. ஆமாமா, என் பிறந்தநாள்.
என்னங்க, இன்னைக்கு கோபிக்கு பிறந்த நாளாச்சே. வழக்கமா பிறந்த நாள் அன்னைக்கு கோபிக்கு பட்டு வேஷ்டியும் பட்டு சட்டையும் கொடுப்போமே.
அண்ணி, அண்ணி, ஒவ்வொரு வருஷமும் என் பிறந்த நாள் அன்னைக்கு நல்லாரு கோபின்னு வாயார வாழ்த்துங்களே, அதே மாதிரி இன்னைக்கும் என்ன அங்கிருந்தே வாழ்த்துங்க அண்ணி. அண்ணி வாழ்த்துங்க அண்ணி, வாழ்த்துங்க அண்ணி.
சௌக்கியமா இரு கோபி, சௌக்கியமா இரு.
அது போதும், அது போதும் அண்ணி. இன்னைக்கு என் பிறந்த நாள். என் தாயை நான் தெய்வமா கும்பிடுறேன். அந்த என் தாய் ஸ்தானத்துல இருந்து நீங்க என்னை வாழ்த்திருக்கீங்க. அது போதும் எனக்கு, எனக்கு அது போதும். ரொம்ப நன்றி.
அவன் கனிந்த புன்னகை பெண்ணாகும்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?